ஆனால் நிதி அமைச்சர் அவங்ககிட்ட நேற்று நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள், தலைவர்கள் எல்லாம் சென்னையில் ஒரு நீண்ட விவாதம் நடத்தினாங்க. மாநில தலைவர்கள்லாம் இருந்தாங்க. இன்னைக்கு நம்முடைய மத்திய அரசு போர்க்கால அடிப்படையில் அமெரிக்காவுக்கு இங்கிருந்து நாம் எக்ஸ்போர்ட் செய்யற நம்முடைய இது பார்த்தீங்கன்னா 5ல் கிட்டத்தட்ட 1%, 20-22% இன்னைக்கு அமெரிக்காவுக்கு மட்டும் போதும். ஸோ 50% வரி விதிப்பு என்பது நிச்சயமா இங்க இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்கு அது ஒரு பின்னடைவு தான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் அரசு இதை உணர்ந்து தயார்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. புதிதாக 40 கண்ட்ரிஸ், 40 கண்ட்ரிஸ் கிட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம், இந்த புது மார்க்கெட்டை உருவாக்குவதற்கான முயற்சியில நம்முடைய அரசு இறங்கி இருக்கிறாங்க. பியூஷ் கோயல் அவர்கள் நேற்று டெல்லியில கூட பேசினாங்க. அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்கு, நம்முடைய ஏற்றுமதியாளர் நண்பர்கள், குறிப்பாக திருப்பூர், குறிப்பாக கோயம்புத்தூர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்களுக்கு அவங்க போட்டிருக்கக்கூடிய ஃபார்வர்டு கான்ட்ராக்ட் என்ன இருக்கோ பிரச்சனை நடக்கும். அதனால் நீங்க இந்த நேரத்தில் என்னோட அன்பான வேண்டுகோள், தைரியமா இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. அரசு உங்களுக்காக போர்க்கால நடவடிக்கையில இறங்கி இருக்கிறது. இன்னும் சில வாரங்கள்ல இதற்கான மாற்று வசதி இது ஒண்ணுங்களா. ரெண்டாவது, இன்னைக்கு பேசல் நாம்ஸ் மாத்தணும், ஜிஎஸ்டி நாம்ஸை தளர்த்தணும். செப்டம்பர் 2, 3 ஜிஎஸ்டி கூட்டம். அதுல நிச்சயமாக ஒரு பெரிய மகிழ்ச்சிகரமான ஏற்றுமதியாளர்களுக்கு எல்லோருக்குமே சந்தோஷப்படக்கூடிய நிகழ்வு ஜிஎஸ்டி மீட்டிங்ல, கவுன்சில் மீட்டிங்ல நடக்குங்கிற நம்பிக்கை. அதன் பிறகு வங்கி, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இன்னைக்கு டாலர் 88 ரூபாயில் இருக்கு. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கண்டிப்பா கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கை அவங்க எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு பக்கம் டாலர் ஏறனால ஏற்றுமதியாளர்களுக்கு நன்மை, ஆனா டாலர் ஏறனால இறக்குமதியாளருக்கு பிரச்சனை. அதை நிச்சயமா ஆர்பிஐ கணக்கில் எடுக்கும். ஆனா சகோதரர் கேட்கிற கேள்வி நியாயமானதுதான், எல்லோருக்குமே ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதே நேரத்தில் அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் சம்பந்தமே இல்லாத போட்டிருக்கக்கூடிய 50% யாரும் இதை ஏத்துக்க மாட்டாங்க. ஒரு நாட்டை மிரட்டி அடிபணிய வைத்து ஒரு அந்நிய நாட்டினுடைய கைக்கூலியாக இருக்க வேண்டும் என்பதற்காக போடப்பட்ட 50% பேசுவது எளிது, கம்பெனி நடத்தவங்களுக்கு இது கஷ்டம். அதை நிச்சயமா நான் உணர்றேன். நிச்சயமாக மத்திய அரசு கூட இருந்து இன்னும் சில வாரங்கள்ல அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரஷரை is out ஆகுங்கிற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.